இதை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் பேச போகிறதில்ல, அதனால தான் நம்ம பேசியிருக்கிறோம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் மிக விரிவாக இன்னைக்கு அந்த செய்தி வந்திருக்குது. சமீபத்தில் தான் வந்து இந்த சென்னை மாநகராட்சியில் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாமே கிரிக்கெட்லாம் விளையாண்டாங்க அப்படின்னு பார்த்தோம். ஐயோ நான் எது போட்டாலும் ஒய்டுன்னு சொல்கிறாங்கடி அப்படின்னு அந்த மேயர் சொன்ன அந்த டைலாக்லாம் கூட டிவி சேனலில் வந்து அதை பார்த்தோம். ஸோ அவங்க போட்டதெல்லாம் ஒய்டா ஆச்சு, நோபாலா ஆச்சுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இதில் வந்து அவங்க விக்கெட் எடுக்க போகிறாங்களோன்னு தோணுது அப்படின்னு தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லுது. என்னென்னா, சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கழிவறைகள், டாய்லெட்ஸ்,
அதுவே மாநகராட்சி கழிவறையே ஒரு அர்த்தம். ஆனா இது ஒரு பெரிய,
இல்லை இல்லை அது ஒரு நாத்தம் பிடிச்ச ஒரு ஸ்கேம் தான் போல இருக்குது, அதுக்கு வழி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாம ஏதாவது ஊதுவத்தி ஏத்தி வச்சுட்டு தான் பேசணும் அந்த விஷயத்தையே.
என்ன சொல்றாங்கன்னா, சென்னை மாநகராட்சியில் கிட்டத்தட்ட 3270 டாய்லெட்ஸ். இது எங்கன்னா ராயபுரம் லிமிட்டு, டிவிகே நகர், அதுக்கப்புறம் தேனாம்பேட்டை, இதுலேயே இவ்வளோ இருக்குது. இதை வந்து மெயின்டெனன்ஸுக்கு வந்து ப்ரைவேட்டைசேஷன் கொடுக்க போகிறோம். அதுக்கு டெண்டர் வந்து அவங்க வந்து செப்டம்பர் 30, 2022 இது பண்ணாங்க. கன்செஷன் அக்ரிமெண்ட் வந்து மே 3, 2023 முடிந்தது. கான்ட்ராக்டர் வந்து டாக்டர் RSB infra அப்படிங்கிற ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க. டெண்டர் பீரியட் வந்து 8 வருஷம். கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு 82 கோடிக்கு அவங்க கட்ட போகிறாங்களாம். இதில் என்ன அது நல்ல விஷயம் தானே, toilet மெயின்டெனன்ஸ் நல்லது தானே அப்படின்னா, இதை இந்த மெயின்டெனன்ஸுக்கு இவங்க ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி அதை பார்த்துட்டு ப்ரைவேட்டில் இருக்கக்கூடியவங்க பல பேரே வந்து தலை சுற்றி விழுந்திருக்காங்க. என்னென்னா, இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா போய் கேட்டிருக்காங்க உங்கள்கிட்ட, உங்களுடைய கம்பெனிலாம் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா, ஒரு கம்பெனிக்கு அந்த கம்பெனி வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. எதுக்குன்னா, Chennai Chepauk stadium, Vummidi Bangaru jewellery, slams, naturals, இது பேர் பெரிய பெரிய கம்பெனி அவுட்லெட்ஸ் நிறையா இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் அவங்க பண்ணுறாங்க.
நகைக்கடை
என்னன்னா, ஒரு நாளைக்கு 100 ரூபாய் ஒரு சீட் ஒரு டாய்லெட்டுக்கு.
ஒரு toilet டுக்கு
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, 86 ரூபா அதுக்கு லேபர் சார்ஜும் 20 ரூபா கெமிக்கல்ஸ், அந்த போக்குவரத்து அதுக்கான விஷயங்கள் இது அப்படிங்கிறப்ப 100 ரூபாக்குள்ளார எங்களுக்கு முடிஞ்சிருது. மேக்ஸிமம் போனால் 110 ரூபா 100 இது ஆகுது. ஆனால் இதுக்கு இந்த டெண்டர் எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னா 364 ரூபா அப்படிங்கிறாங்க. இது வந்து எங்களால் யோசிச்சு கூட பார்க்க முடியல அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேயர்கிட்ட இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா சார்பாக அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க அந்த RSB infra அப்படிங்கிறவங்க ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
நல்ல ஹை குவாலிட்டி கொடுக்குறாங்க.
அவங்க கொஞ்சம் ஹைக் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இருந்தாலும் அவங்க பண்ணுற அந்த வேலைக்கு நாங்கள் அதை கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு. ஏற்கனவே வந்து நம்மளது KK நகரில் இருக்கக்கூடிய அவர் தான் மாநகராட்சியுடைய நிதி இதை பார்த்துக்கிறார் தனசேகர், அவர் 2-3 ஜோன் ஒழுங்கா வேலை செய்யலைன்னு அவரே குற்றச்சாட்டும் சொல்லியிருக்காரு.
தனசேகர்.
இந்த மத்தியில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழலுக்கு வழிவகுக்கும். கிட்டத்தட்ட 430 கோடி ரூபா அனாமத்தா இவங்க ஒரு ஊழல் செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இதுல இன்னொரு விஷயம், அதே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. ராயபுரம் பகுதியில் கார்பரேஷன் சார்பாக டைரக்டாக அவங்க மெயின்டைன் பண்ணுறது ஒரு சீட்டுக்கு, தெருவில் ஒரே ஒரு toilet டுக்கு
அதாவது ஆமா, ஒரு 3 ரூபா 69 பைசா,
4 ரூபா வச்சுங்க. நீங்கள் 4 ரூபா எங்கே இருக்கு?
300
300 சில்லற, 120 மடங்கு, 120% கிடையாது, நான் சொல்றது 120 மடங்கு. 10 மடங்குன்னா 40 ரூபா, 100 மடங்குன்னா கிட்டத்தட்ட 400. அவ்வளவு தூரம் இது வந்து எஸ்கலேட் பண்ணி பணத்தை எஸ்கலேட் பண்ணி திருடுற வேலையை ஓப்பனா, இது டே லைட் ராபரிங்கிறது இதான்
விஞ்ஞான ஊழலுங்கிறது.
விஞ்ஞான ஊழல். திமுக வந்து ஒரு ஊழல் கட்சிங்கிறத மீண்டும் நிரூபிப்பதற்கான வாய்ப்பாகத்தான் இதை பார்க்கின்றேன். ராயபுரம் பகுதியில் 4 ரூபாய்க்கு செய்யற இடத்துல பல்வேறு இடங்கள்ல அதை பூட்டி வச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. நான் இன்னும் ஒரு வேற சில விஷயம், நான் கடந்து வந்த ஒரு சில அனுபவத்தை சொல்றேன். மயிலாப்பூர்ல நீங்க ராயப்பேட்டாலேருந்து டுவர்ட்ஸ் மயிலாப்பூர் கபாலி குளம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் கார்னர் இருக்கு பாருங்க, இடதுகை பக்கம் அங்கே வந்து நாதல்லாவோ உம்முடியோ ஒரு நகைக்கடை இருக்கு. அதை ஒட்டி ஒரு சின்ன toilet இருக்கு. அந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு கவுன்சிலர் ஒரு 10 வருஷங்களுக்கு முன்பாக வருஷத்துக்கு 1.5 லட்சம் ரூபா, 2 லட்சம் ரூபா அது வந்து ஃப்ரீ toilet.
ஓ,
அது
இது செலவு பண்ணுவாங்களா மெயின்டெனன்ஸ்க்கு?
அங்கேருந்து அவங்க பணம் வாங்குவாங்க. எப்படி அப்படின்னா, அது வந்து ஃப்ரீ toilet, தண்ணி வந்து இது ப்ரொவைட் பண்ணிவிடும், போயிட்டு வரவங்களே தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு இது அது இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படியா திமுக அதெல்லாம் மூடி இருக்காது. இருந்ததுன்னா ஒருவேளை மூடி இருந்தாங்கன்னா அந்த நாய்க்கடையை கூட அதையும் மூடுறா toilet டாக வச்சுக்கிறோன்னு சொல்லி, அதனால் அதுலேயும் பணம் பார்க்கலாம்ல. நான் சொல்றது 10 வருடங்களுக்கு முன்பாக அது எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 லட்சம் ரூபா வருஷத்துக்கு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 10,000லேருந்து 15,000 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்த ஒரு கட்சிக்காரருக்கு கொடுத்து மாதம் 5,000 ரூபா அவர் கொடுக்கணும். அரேஞ்ச்மெண்ட் பாருங்க, 5,000 ரூபா நான் கட்சிக்காரன், நீங்கள் தான் கவுன்சிலர்னா அந்த மூத்திர கான்ட்ராக்டை என்கிட்ட கொடுத்துருவீங்க. நான் என்ன பண்ணுவேன், வரவங்கள்ட்ட 5 ரூபா 10 ரூபா வாங்கி அதில் ஏதாவது ப்ளீச்சிங் பவுட்ரு, ஃபினாயில் ஏதாவது வாங்கி கொஞ்சம் நாம்கே வாஸ்தைக்கு இது பண்ணிட்டு ரொம்ப நாத்தமாக இல்லாமல் தெருவில் போய் நின்னீங்களாலே உங்களுக்கு அனஸ்தீசியாவே வேண்டாம், மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. சர்ஜரி பண்ணோன்னா அது வாசலில் கொண்டு போய் நிறுத்தினா போதும், நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க, இம்மிடியட்டாக ரோட்லேயே சர்ஜரி பண்ணலாம். அப்படி ஒரு நேச்சுரல் அனஸ்தீசியா உங்களுக்கு கிடைக்கும் அந்த நகைக்கடை வாசல்ல நின்னாலே.
அங்க அது அந்த மாதிரி பண்ணி அப்படி ஒரு ஊழல் நடந்தது எனக்கு தெரியும். இத்தனைக்கும் அது ஃப்ரீ toilet, அதுலயே அவ்வளவு பணம் அடிச்சாங்க.
இல்லை, இந்த ஆட்சி வந்த பிறகு ஜூனியருடன் மிகப்பெரிய அளவில் சொன்னது அது.
முதல் ஸ்கேமாவே இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை கார்பரேஷன் இதுல இருந்து முதல் ஸ்கேம்னு சொல்லி ஜூனியர் விகடன் ரொம்ப நாள் முன்னாடி எழுதினது இப்போ ஆல்மோஸ்ட் நடைமுறைக்கே வந்துருச்சு. இது வந்து அட் the given chance இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் நீங்க மூச்சா போறதுல கூட துட்டடிப்பான், அதுல கூட அவனால நீங்க போற மூச்சால இருந்து கூட அவனால பணம் எடுக்க முடியும் அப்படிங்கிற அளவுல இருக்கான்னா இது என்ன விஞ்ஞானம் கபர்தார், இது என்ன விஞ்ஞான ஊழல், இது மூத்திர ஊழல். இது அந்த அளவுக்கு ஊழல்ல கரை கண்டு நீங்க என்ன செஞ்சாலும் எச்சி துப்பினா அதுக்கு ஊழல், மூடி கீழே விழுந்தா அதுல ஊழல் அப்படிங்கிற அளவுல திராவிட.
ஸோ இப்போ நம்மளுடைய சென்னை மாநகராட்சி மக்களுடைய மூத்திரம் வந்து விலை மதிப்பற்றதாக
ஆமாங்க, அதுக்கு பாருங்க எவ்வளவு 82 கோடியா, எவ்வளவு 300 சில்லற கோடியா, 430 கோடி.
430 கோடி வரைக்கும்.
நீங்க அந்த 430 கோடியை காமிச்சு இங்க பணம் வாங்குறது இல்லாம நீங்க அந்த அடுத்ததும் சொல்றேன் பாருங்க, 10 வருஷம் முன்னாடி 15 வருஷம் முன்னாடி ஒரு கவுன்சிலர் இப்படி செஞ்சாங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா. இதை அடுத்த இந்த திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலர் இது வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுன்னு சொல்லி ஒரு நிறுவனத்திட்ட கொடுத்தா கூட அங்க போய் இவங்க பணம் வாங்குறாங்களா இல்லையான்னு வச்சுங்க. எல்லா பகுதியிலையும் இதுலயும் இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போய் இதுல கூட ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துற அளவுக்கு திமுக கொண்டு போகும். அதுல வந்து நீங்க பணம் வந்து நரகல்ல கிடந்தா கூட எடுப்பான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. இதை வந்து மெய்ப்பிக்கும் விதமா ரெண்டுக்கு போனாக்கல அதுல இருந்து காசு எடுக்கிறாங்கிறப்ப இப்ப ஒண்ணுக்கு போறதுல இருந்தே காசு எடுக்கிறாங்க பாருங்க. திமுக வந்து ஊழலின் உறைவிடம், ஊழலின் ஊற்றுக்கண், ஊழலுக்கான யூனிவர்சிட்டி என்பதை இந்த சம்பவம் நிரூபிக்கின்றது.